எல்லா புகழும் இறைவனுக்கே. மக்கள் திலகம் பாடல், குமரி கோட்டம். என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ. என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாய்கின்றதோ. ஆகா ஏழை பக்கம் சாய்கின்றதோ. என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாய்கின்றதோ. ஆகா ஏழை பக்கம் சாய்கின்றதோ. உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ. உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ. உருவத்தை பார்த்து உள்ளத்தை மதிப்பது மாபெரும் தவறல்லவோ. ஆகா மாபெரும் தவறல்லவோ. என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாய்கின்றது. ஆகா ஏழை பக்கம் சாய்கின்றது. பட்டோடு பருத்தியை பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடையார் கொடுத்தாம். பட்டோடு பருத்தியை பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடையார் கொடுத்தாம். கட்டாந்தரையில கல்லை உடைத்து உங்க கண்ணாடி மாளிகையை யார் படைத்தாம். கட்டாந்தரையில கல்லை உடைத்து உங்க கண்ணாடி மாளிகையை யார் படைச்சா. ஆக செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா. செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா. என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்தது. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாய்கின்றது. ஆகா ஏழை பக்கம் சாய்கின்றதும். பத்தும் பறந்தோடும் பசிப்பிணிக்கு உங்க பவளமும் வயிரமும் பயன்படுமாம். பாலோடு பச்சரிசி படியளக்கும் இந்த பண்பான மக்களிடம் அவசியம்மா. ஆக செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா. செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா. என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததும். ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாய்கின்றது. ஆகா ஏழை பக்கம் சாய்கின்றது.
பத்தலிலே நெத்த நெத்த குளித்தாலும் பட்டு மெத்தையில பூவிரித்து படுத்தாலும் அத்தனையும் ஒரு நாள் முடிந்து விடும். ஏழை அவசியம் ஒரு நாள் தெரிந்து விடும். ஆக செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா. செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா. என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததும் ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாய்கின்றதோ. ஆகா ஏழை பக்கம் சாய்கின்றதோ. பாடல் பற்றி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.